தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லனவெல்லாம் தரும், அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடை கண்களே. அபிராமியுடைய பேர் அருள் பெற்ற என் அன்பு சகோதர சகோதரி நண்பர்களான கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களே, கேட்டை கோட்டை ஆளும் அப்படின்னு சொல்லுவாங்க. அட போங்க சாமி, கேட்டையாவது நீங்க என்ன இப்படி சொல்லிட்டு இருக்கீங்க? எந்த கோட்டையை நாங்கள் பிடிச்சோம்? அதாவது நல்லா கவனிக்கணும். கேட்டை நட்சத்திரம் அப்படின்னா மற்றவர்களை மாதிரி கனவு மட்டும் காணக்கூடியவர்கள் அல்ல. அந்த கனவு மெய்ப்படுவதற்காக என்ன செய்யணும், பிளான் என்ன பண்ணணும், யார் மூலமாக அந்த பிளானை சாதிக்கணும், யாரை நம்ம கிட்ட வச்சுக்கணும், யாரை நம்ம வச்சுக்க கூடாது, யாரை எதிர்பார்க்கணும், யாரை எதிர்பார்க்க கூடாது, எந்த வழியில நம்மளுடைய பயணத்தை மேற்கொள்ளணும், எந்த வழியில பயணத்தை மேற்கொள்ளக்கூடாது அப்படின்னு பக்காவா பிளான் போட்டு வாழக்கூடியவர்கள் கேட்ட நட்சத்திரக்காரர்கள். அப்படின்னா இது வரைக்கும் நான் இந்த பிளான் போடல சாமின்னா இனிமேல் போடணும், அதுதான் முக்கியம். நான் எப்பயுமே இன்டிமேஷன் கொடுப்பேன். எங்களுடைய நிகழ்ச்சிகள்ல எப்பயுமே என்னன்னா, உங்களுக்கு பதினஞ்சு நிமிஷம் இந்த நிகழ்ச்சியில ஒரு இன்டிமேஷன் கிடைக்கும். தெய்வ பலம் இந்த ஜாதகத்திற்கு என்னைக்குமே இருக்கு. நீங்க கோவிலுக்கு போகணும்னு அவசியம் இல்லை, பூஜை பண்ணணும்னு அவசியம் இல்லை, சாமி கும்பிடணும் கூட அவசியம் இல்லை. ஏன்னா கடவுள் உங்க பக்கம் நல்லது செய்வார். நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் என்ன தொழில் பண்றீங்களோ, என்ன நீங்க பிசினஸ் பண்றீங்களோ, அதிகாரத்துல இருந்தாலும் சரி, அரசியல இருந்தாலும் சரி, கலைத்துறையில இருந்தாலும் சரி, நீங்க செய்ய வேண்டியது அனைத்தும் ஒன்னே ஒண்ணுதான். அதுல ஹானஸ்டியா, பியூரிட்டியா, நேர்மையா, ஒழுக்கமா அதுல இருக்கணும். அதுல நம்ம லவ் பண்ணணும் அந்த விஷயத்தை. கலைத்துறையில இருந்தா கலைத்துறையை லவ் பண்ணணும், அரசியல் இருந்தா அரசியலை நம்ம லவ் பண்ணணும். ஏனோ தானோன்னு செய்யக்கூடியவர்கள் கிடையாது. கேட்ட நட்சத்திரம் சின்சியாரிட்டி. ஒரு சமையல் கலைக்காரர் இருப்பார், சமையல் செய்யக்கூடியவர். அவர் கேட்ட நட்சத்திரக்காரர்கள் பெரும்பகுதி பார்த்தீங்கன்னா லௌகீக சம்பந்தப்பட்டவர்களாகவே இருப்பாங்க. ஒண்ணு ஆன்மீகத்தில் இருக்கணும், ஆன்மீக நாட்டம், இல்லைன்னா சமையல், இல்லைன்னா கலைத்துறை, இது மாதிரி. அப்ப இந்த கேட்ட நட்சத்திரத்தில் பிறந்த அந்த சமயக்காரர் நான் பார்த்தேன், ரொம்ப பிஸி ஷெட்யூல்டு. நான் அவர்கிட்ட கேட்டேன், நீங்க என்ன சாமியை வழிபாடு பண்றீங்க, இப்படி படபடன்னு பிஸியாவே இருக்கீங்களே அப்படி.
நான்லாம் சாமியெல்லாம் கும்பிட மாட்டேன் சாமி, சூடம் ஏற்றி சாமியை கும்பிட்டுட்டு கடவுளை என்னை காப்பாத்துன்னு சொல்லிட்டு அடுப்பில் போடுவேன், அவ்வளோதான் எனக்கு தெரியும். இப்படிதான் சொன்னார், இவ்வளவுதான் சொன்னார், வேற எதுவுமே சொல்லலை. அப்புறங்க அப்படின்னு அடுத்து உண்மையிலே சொன்னாரு, ரசத்துக்கு எவ்வளவு உப்பு போடணும், சாம்பாருக்கு எவ்வளவு உப்பு போடணும், எது புளிப்பு போடணும், எதுல வந்து காரம் போடணும், எந்த இனிப்பு எப்படி போடணும், இதை மட்டும் தாங்க தெரியும் எனக்கு, வேற எதுவும் தெரியாதுங்கன்ட்டார். இப்படி ஓப்பனா அடிச்சுட்டார். அப்பதான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன், அப்ப உண்மையிலேயே தொழில் தெய்வத்தை வந்து யாரெல்லாம் கேப்சர் பண்ணிக்கிறாங்களோ, பிடிச்சுக்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் வெற்றி தானா வந்துரும்னு தெரிஞ்சுக்கிட்டேன். தெய்வம் மனுஷ ரூபே அப்படின்னு சொல்லுவா. அதே மாதிரி தெய்வம் பஞ்சபூதங்களாக நிறைந்திருக்கக்கூடியவர்கள். அஞ்சு பூதம் தான் தெய்வம். காத்து, நீரு, நெருப்பு, ஆகாயம், மண்ணு. பிராணன் இல்லைன்னா எதுவுமே கிடையாது. பிராணன் நமக்கு ஓடிக்கிட்டு இருக்குன்னா காத்து தான். இந்த ஜீவன் இயங்குவதற்கு உள்ளுக்குள்ள ஒரு காத்து தான் இயங்குது. அந்த காத்து வந்து கடவுள், அந்த காத்து கடவுள். அப்ப சமயக்காருக்கு நெருப்பு கடவுள். எவ்வளவு பெரிய ஹை குக்கா இருக்கட்டும், அடுப்பு பத்த வைக்காம சமைக்கணும் சாமின்னா முடியுமா? வாய்ப்பு இருக்கா? ஏதாவது ஒண்ணு ரெண்டு அடுப்பு இல்லாம நம்ம செய்யலாம், ஆனா அது சரி வருமா? அப்ப அடுப்பு பத்த வைக்கணுங்கிறது அவசியம். இதுதான் தெய்வ பலம், இதுல எந்த மாற்றமும் கிடையாது. அப்ப கிரக அனுகூலம் அப்படிங்கிறது அவசியம். கிரக அனுகூலம் இது கேட்டைக்கு உண்டு. அதனால அவங்க என்ன பிசினஸ் நீங்க எடுக்கிறீங்களோ, என்ன ஒர்க் பண்றீங்களோ, அதுல சின்சியரா இருங்க. அது உங்களோட முதல் வெற்றியை கண்டிப்பாக பதிவு செய்யும். வேற எதுக்கு யோசிக்கவே வேண்டாம். அது மாதிரி சிறு துரும்பு எது கிடைச்சா கூட பரவாயில்ல, அதை தூக்கி அலட்சியமா ஒதுக்கிட வேண்டாம். கடவுள் உங்க முன்னாடி ஒண்ணு காட்டுறாருன்னா, ஒரு விஷயத்த சொல்றாருன்னா, அது மீண்டும் உங்களுக்கு யூஸ் பண்றதுக்கு தான் கொண்டு வந்து கொடுப்பாரு. ஒரு பையன் வரான், அவன் நமக்கு நல்ல பையனா இருக்கிறான்ப்பா, நம்மள்ட்ட ஒரு விசுவாசமா இருக்கிறான்னா அவன்கிட்ட நம்ம அவனை நம்ம பக்கத்துல வச்சுக்கணும். அவனுக்கு வேலையே இருக்காது, ஆனா அவன் பக்கத்துல இருக்கணும். அவனுக்கு கடவுள் ஏதோ வேற ஒரு வேலை கொடுத்துருக்காரு, அது வரைக்கும் வெயிட் பண்ணணும். That's all. நான் சொல்றது புரியுதுங்களா? இதுதான் கடவுளுக்கு தான் தெரியும். உங்களுக்கு பிடிச்சதை மட்டும்தான் கடவுள் கொடுப்பார். இன்னும் சொல்ல போனா சொல்றேன், கேட்ட நட்சத்திரக்காரர்கள் ஏகாந்தமா இருக்கக்கூடியவர்கள். அவர்களை யாரும் தலையிடவே கூடாது. அவங்க நினைக்கிறது கரெக்டா முடிவெடுப்பாங்க. சித்தர்கள்னு சொல்லலாம். ரொம்ப எளிமையா சொல்ல போனா கேட்ட சித்தர்கள், சித்த புருஷர்கள்.
அப்ப என்னன்னா அவங்க மனசுல பட்டது கரெக்டா இருக்கும். அவங்க பயம் கொஞ்சம் இருக்கும், ஏன்னா யாராவது நம்மள ஏதாவது சொல்லிடுவாங்களோன்ற பயம். அதனால என்னன்னா தெளிவாக அந்த பயணத்தை மேற்கொள்வாங்க. மேக்சிமம் ஞானத்திலேயே இருப்பாங்க. உண்மையிலேயே இது வந்து தெய்வீக தன்மை கொண்ட ஜாதகம். கேட்டை இந்திரனை போல் வாழக்கூடியவர்கள். இந்திரனை போல் அவங்க வாழ்க்கையில ஆரம்ப காலகட்டம் வேற மாதிரி இருக்கும். அது சில பேர் சாப்பாட்டுக்கே கஷ்டம் இல்லாம இருப்பாங்க. நான் அஞ்சு ரூபா பார்த்துருக்க மாட்டேன் சார்னு சொல்லுவாங்க. ஃபைவ் ருபீஸ் என் லைஃப்லேயே இல்லை சார்னுவாங்க. ஆனா இன்னைக்கு ஐநூறு கோடி கிடைக்கும். அப்படியே டிராவல் மாறும், நிறைய விஷயங்கள் மாறுதல் ஏற்படும். அதுல நிறைய, அதாவது உடனே ஐநூறு கோடி கிடைக்கலன்னு சொல்றீங்களா, அது இல்லை. அஞ்சு ரூபா கிடைச்சுன்னா இன்னைக்கு ஐயாயிரமா இருந்துச்சு இருக்கும், அஞ்சு லட்சமாச்சும் கையில இருக்கும். டிராவல் நமக்கு ஏறிடுச்சு, வந்துருச்சு. இதுதான் முக்கியம். அப்ப இந்திரன் என்னன்னா, இந்திரன் வந்து சனப்பொழுத்துல நம்ம மாற்றத்தை கொடுப்பார். அந்த இந்திர யோகம் கண்டிப்பாக உண்டு. அதே மாதிரி கேட்ட நட்சத்திரக்காரங்களுக்கு கொஞ்சம் ஆசையும் அதிகமா உண்டு. சில விஷயத்துல எல்லாம் ஆசை இருக்கும், எல்லா விஷயத்திலுமே. அதனால ரொம்ப முக்கியமா யாருக்கு எது பிடிக்கலையோ அதை நீங்க அவாய்ட் பண்ணீங்க, இல்லைன்னா அதுல போய் சிக்கவும் வாய்ப்பு உண்டு. கொஞ்சம் கவனமா இருங்க. அப்படிப்பட்ட கேட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு என்னைக்குமே தெய்வ பலம் இருக்கிறதுனால ஸ்கெட்சு கரெக்டா போட்டீங்கன்னா சக்சஸ் பண்ண முடியும். இன்னொன்னு, கடவுள் நிறைய விஷயத்தை உங்களுக்காகவே செய்வாரு. அதுல நிறைய நல்ல மாற்றங்கள் ஏற்படும். கொஞ்சம் பொறுமையா தான் இருக்கணும். அது மாதிரி கெட்டவர்களை உடனே விளக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு மட்டும் கிடைக்கும். நான் உங்களுக்கு ஒரு துரோகம் பண்றேன், உங்களுக்கு சரி வரல அப்படின்னா, ஒரு கெடுதலான எண்ணங்கள் எனக்கு இருக்குன்னா உடனே உங்களை விட்டு நான் விலக போற சூழ்நிலைகளை கடவுளே ஏற்படுத்தி கொடுப்பார். நான் நீங்க விளக்க வேணாம். உங்களை நான் ஏமாத்திட்டேன், கேட்ட நட்சத்திரக்காரங்களை நான் ஏமாத்திட்டேன்னா எனக்கு ஆண்டவனே குழி பறிச்சிருவான். நீங்க பறிக்க வேணாம். ஆனா அந்த ஏமாத்திட்டியடான்னு கூட நீங்க கேட்க வேண்டாம். அவன் மனசு குத்திக்கிட்டே இருக்கும். இதுதான் கேட்டை. அப்படி தெய்வம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இல்லற வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் டிஸ்டன்ஸ் கீப்பிங் ஆயிடும். இல்லற வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் டிஸ்டன்ஸ் கீப்பிங். அதனால என்னன்னா, இல்லறத்துல எப்படி சந்தோஷமா இருக்கலாம் கேட்டேன்னா ஒரே ஒரு மேஜிக் பண்ணணும். என்னன்னா மேக்சிமம் ஆத்துக்காரி சொன்னோம்னா கணவன் நான் கேட்டையா இருந்தா என்ன பண்ணணும்? கணவன்மார்கள் கேட்டையா இருக்கீங்க, கேட்ட நட்சத்திரம்னா உங்க ஆத்துக்காரி சொன்னா என்ன சொல்லணும்? சரின்னு சொல்லணும், இல்லைன்னா சாரின்னு சொல்லணும். அம்மா நீ எது சொன்னாலும் ஓகேம்மான்னு சொல்லணும். இல்லைன்னா நான் தப்பு பண்ணிட்டேன் மன்னிச்சுக்குமான்னு சொல்லணும். இது ரெண்டு தான், சரி சாரி. இதை மட்டும் சொல்லிட்டு வந்தா போதும். கேட்ட நட்சத்திரக்காரர்கள் தாம் தம்பதிகள் வந்து சந்தோஷமா இருப்பாங்க, வாழ்க்கையில் எந்த குறையும் வராது. ஆனா இது சொல்லாதவங்க மன விரிசல்களுக்குள்ள போயிடுவாங்க. அதே பெண் கேட்ட நட்சத்திரமா இருந்தா என்னங்க செய்யறது? பொம்பளை புள்ள கேட்ட நட்சத்திரம் அதேதான். ஆத்துக்கார் சொல்றத காதுல முதல்ல கேட்காம இருந்துக்கணும். அவர் சிறு புள்ளத்தனமா தான் இருப்பார். நம்மளை புரிஞ்சுக்கிற அளவுக்கு அவருக்கு பவர் இருக்காது. அப்ப நம்ம கவலைப்பட வேண்டாம், நம்ம வேலையை மட்டும் செஞ்சா போதும். இதை மட்டும் ஃபாலோ பண்ணா கேட்ட நட்சத்திரக்காரர்களோட இல்லற வாழ்க்கை நல்லா இருக்கும். அதை விட்டுட்டு கோபங்கள் பட்டா பேச்சு சண்டை இல்லாம பிரிவார்கள். நல்லா கவனிக்கணும். கேட்ட நட்சத்திரக்காரர்கள் சண்டையே போட மாட்டாங்க, சண்டை இல்லாம பிரிவாங்க. அதுதான் அந்த இடத்துல. அதனால ரொம்ப எளிமையானது. சில பேர் சொல்றாங்க கேட்ட நட்சத்திரம்னா பொண்ணு எடுக்காதங்கிறாங்க, பையன் எடுக்காதங்கிறாங்க. அப்படிலாம் கிடையாது. அருமையான நட்சத்திரம் கேட்ட. கேட்ட நட்சத்திரத்துல கல்யாணம் பண்ணிக்கிறவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா லைஃப்ல வந்து கௌரவமா வாழ முடியும். அவங்களுக்கு தேவை கௌரவம். யாருக்கிட்டையும் நம்மளை ஒருத்தவங்க வந்து பல்லு போட்டு பேசிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இவ்வளவுதான். இது என்ன பெரிய விஷயம்? இதை ஃபாலோ பண்ண கௌரவம் உயருதே. கௌரவம் இல்லாம எத்தனை வீடுகள் இருக்கு தெரியுமா? கௌரவத்திற்கு அதிபதியானவர்கள் கேட்ட நட்சத்திரக்காரர்கள். தன்னை மதிக்கணும், தன்னை இன்னொருத்தவங்க கீழே இறக்கிடக்கூடாது. யாருக்கிட்ட சில பேர் சொல்லுவாங்க கேட்ட நட்சத்திரக்காரவங்க வந்து எது வேணாலும் கொடுத்தாலும் இது பண்ணிப்பாங்க. அப்படிலாம் கிடையவே கிடையாது. தன்மான சிங்கங்கள். பதவியே கிடைச்சாலும் எனக்கு இந்த பதவி கிடைக்கணும் பதவிக்கு அடம் பிடிக்கிறவங்க கிடையாது. எனக்கு இப்படி இருக்கணும்னு ஆசைப்படக்கூடியவர்கள், தனக்குன்னு ஒரு கெத்தை உண்டாக்கக்கூடியவர்கள், கடவுளுடைய வரம் பெற்றவர்கள் கேட்ட நட்சத்திரக்காரர்கள். அதனால பதவிகள், சந்தோஷங்கள் இதெல்லாம் கிடைக்கும். வீடு வாகன யோகங்கள் கிடைக்கும். அதுவும் நாற்பது வயசுக்கு பிறகு லைஃபே சேஞ்சஸ் ஆகும். நல்ல மாற்றங்கள் நிச்சயமாக இருக்கும். நல்ல வாய்ப்புகளை பயன்படுத்திங்க. நிறைய பேர் வாய்ப்புகளை பயன்படுத்திக்காம நம்ம தெளிவு பெறாம இருக்கிறோம். அதனால வாய்ப்புகளை பயன்படுத்திங்க. வராக பெருமாள் வழிபாடு அவசியம் பண்ணுங்க. வராக பெருமாள், அது மாதிரி பெண் தெய்வத்துல வராகி வழிபாடு, வராக பெருமாள் வராகி வழிபாடு. சனிக்கிழமை சனிக்கிழமை உங்களால முடிஞ்சதுன்னா பெருமாள் கோயிலுக்கு போய் ஒரு நெய் விளக்கு போடுங்க கேட்ட நட்சத்திரக்காரர். அது மாதிரி பெருமாள் கோவில் திவ்ய ஸ்தலங்கள் எவ்வளவு பார்க்க முடியுமோ பாருங்க. அது மாதிரி சித்த புருஷர்களை எவ்வளவு பார்க்க முடியுமோ பாருங்க, ஞானிகள். அது மாதிரி பாத்தீங்கன்னா ரொம்ப ஸ்மால் மேஜிக் சொல்றேன். போட்டோ பிரேமுக்கு ஃபர்ஸ்ட் முக்கியத்துவம் கொடுங்க. உங்களை வெளிக்காட்டுங்க. சார் நான் வெளிக்காட்டவே முடியல. நீங்க பிசினஸ் பண்றீங்க, பிசினஸ் டவுனா இருக்கா, don't worry. அந்த பிசினஸ விளம்பர ரீதியா எப்படி கொண்டு போறது, அந்த விளம்பர யுத்தியை கையாளுங்க. அதை எல்லா மக்கள்கிட்டையும் கொண்டு போய் புகுத்துங்க. ரொம்ப ஈஸியா, வெறும் போட்டோ பிரேம் தான். அதை மட்டும் பேஸ் பண்ணீங்கன்னா, ஒரு பெரிய தலைவரா இருக்கீங்களா, முன்னுக்கு வரணும்னு ஆசைப்படுறீங்களா, போட்டோ உங்க பார்வையில் இருக்கணும். பொதுவாகவே விருச்சக ராசியில பிறந்தவர்கள் போட்டோ பிரேமுக்கு முக்கியத்துவம் கொடுத்துட்டீங்கன்னா உங்க லைஃப் எங்கேயோ போகும். எனக்கு கேமரா வேணாம், என்னை யாரும் பார்க்கக்கூடாது, என்னை யாரும் தேடி வரக்கூடாது, இப்படிலாம் நீங்க முடிவு எடுக்காதீங்க. உங்களை தேடி வர வைக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துங்க. நிச்சயமா உங்க வாழ்க்கையே மேலோங்கும். அதுல இந்த கேட்ட நட்சத்திரம் இந்த பேஸ் நீங்க முயற்சி பண்ணீங்கன்னா ஃபேமிலியில நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தெய்வ பலம் ஏற்படும், பிசினஸ்ல நல்ல முன்னேற்றம் ஏற்படும், லாபங்கள் நிறைய கிடைக்கும். மகாவிஷ்ணு தான் அனுகிரகம் பண்றாரு உங்களுக்கு. மகாவிஷ்ணு தான் உங்க வீட்டுல டெய்லி சுப்பிரபாதம், விஷ்ணு சகஸ்ரநாமம் கண்டிப்பா ஓடணும். இதை தொடர்ந்து செஞ்சீங்கன்னா உங்க வீட்டுல எல்லா செல்வ வளங்களும் பரிபூரணமா கிடைக்கும். கேட்ட நட்சத்திரக்காரர்கள் அதாவது ஞானிகள் தரிசனத்தை பண்ணுங்க. திருச்செந்தூர் வருஷம் ஒரு தடவை கேட்ட நட்சத்திரக்காரங்க போயிட்டு வாங்க, திருச்செந்தூர் போயிட்டு வாங்க. செந்தூர் முருகபெருமான தரிசனம் பண்ணும்போது உங்களுக்கு எனிமீஸ் இருக்க மாட்டாங்க. நீங்க அது மாதிரி படபடப்பா டென்ஷன் ஆகக்கூடியவர்கள், படபடப்பா டென்ஷன் ஆகக்கூடியவர்கள், பார்க்கவும் பொறுமையா இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனா எப்ப கோபப்படும்னு தெரியாது. போ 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 அப்படின்னு சொல்றது, வேணாம் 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 அப்படின்னு சொல்றது. இதுல திடீர்னு ஒரு விஷயத்தை பிடிக்கலைங்கிறத கூட காட்டிக்காதீங்க பிளீஸ். உங்களுக்கு ஒண்ணு பிடிக்கலையா, அதை கொண்டு வந்து நான் உங்கள்ட்ட கொடுக்குறேன்னா சரி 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 வை. சில விஷயத்தை சேஞ்சஸ் பண்ணணும். அது உங்களுக்கு ரொம்ப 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 சக்சஸ் ஏற்படுத்தும். உண்மையிலேயே உங்களை வணங்கக்கூடியவர்களாக தான் எல்லாரும் நினைக்கிறாங்க. நீங்க வணங்கக்கூடிய, அதாவது பாத்தீங்கன்னா உங்களை எல்லாரும் வணங்குவாங்க. அந்த அளவுக்கு உங்களுடைய முயற்சி வெற்றிகள் இதாகும். ஆனா உங்களுக்கு ஒண்ணு ஒருத்தவங்க செய்யலைன்னா உடனே அவர்களை வெறுத்துருவீங்க. அது மாதிரி அந்த ஃபாலோ பண்ணாதீங்க, நல்ல மாற்றம் ஏற்படும். கவலைப்பட வேண்டாம். தெய்வ பலம் இருக்கு. மகாவிஷ்ணு தான் உங்களுக்கு அனுகிரகம் பண்றார். செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை மௌன விரதம் இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. இல்லைன்னா செவ்வாய்க்கிழமை உப்பு சீனி இல்லாம சாப்பிட்றதுக்கு முயற்சி பண்ணுங்க. உப்பு சீனி இருக்கக்கூடாது செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு. திருச்செந்தூர் முருகப்பெருமான வழிபாடு பண்ணுங்க, நிறைய மாற்றங்கள் ஏற்படும். நவரத்தன மோதிரம் போடுங்க, ரொம்ப நல்ல விசேஷம் கிடைக்கும். அது மாதிரி பார்த்தீங்கன்னா தண்டைன்னு சொல்லுவாங்க. இந்த கை கை கையில பார்த்தீங்கன்னா தண்டை ஏதாவது வந்து பித்தளையில இல்லைன்னா செப்புல ஒரு வளையம் ஒன்று போடுங்க. வாழ்க்கையே பிரகாசமா இருக்கும். உங்களுக்குள்ள ஒரு தெய்வ பலம் ஏற்படும். தூங்கணும் நிறைய. கேட்ட நட்சத்திரக்காரவங்க தூக்கமே வராது. பதினோரு மணி பன்னெண்டு ஆகும் தூங்குறதுக்கு. அதனால வந்து தூக்கமே இருக்காது. அதனால தூங்குறதுக்கு முயற்சி பண்ணணும். அதுக்கு என்ன பண்ணணும்னா நைட்டு வந்து சாப்பாடு கம்மி பண்ணிக்கிறீங்க, வாக்கிங் போங்க, ஃபேஸ் வாஷ் பண்ணுங்க, ஜபம் பண்ணுங்க. என்ன ஜபம் பண்ணலாம்? முருகப்பெருமான் மந்திரத்தை ஜபம் பண்ணுங்க, பெருமாளுடைய மந்திரத்தை ஜபம் பண்ணுங்க. நாராயண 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 வாசுதேவா திரிவிக்ரமா வாமனா ரிஷிகேஷா பத்மனா சொல்லிட்டே இருங்க, வாழ்க்கை நல்லா இருக்கும். வராக பெருமாள் வழிபாடு பண்ணுங்க. பெருமாள் கோவில் எவ்வளவுக்கு எவ்வளவு போறீங்களோ அவ்வளவுக்கு எவ்வளவு கேட்ட நட்சத்திரக்காரங்க முன்னேற்றம் ஏற்படும். திருப்பணிகளுக்கு நிறைய நன்கொடை கொடுங்க, அன்னதானம் போடுங்க எல்லாருக்கும். உண்மையிலேயே அன்னதானம் உங்களுக்கா உங்களால மட்டும்தான் போட முடியும். கேட்ட நட்சத்திரக்காரர்களே, சாப்பாடு எவ்வளவு தூரம் வாங்கி தரீங்களோ அவ்வளவு தூரம் சிறப்பா உங்க வாழ்க்கை இருக்கும். வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும். கலையாத கல்வி, குறையாத வயது, கபடு வாராத நட்பு, கன்றாத வளமை, குன்றாத இளமை, கழுவினி இல்லாத உடல், சலியாத மனம், அன்பகலாத மனைவி, தவறாத சந்தானம், தாழாத கீர்த்தி, மாறாத வார்த்தை, தடைகள் வாராத கொடை, தொலையாத நிதியம், கோணாத கோல், ஒரு துன்பம் இல்லாத வாழ்வு. பராசக்தி கேட்ட நட்சத்திரத்துக்கு பரிபூர்ணமா கொடுப்பா. கேட்ட நட்சத்திர பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய அத்தனை பேருக்கும் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். கல்யாண நாள் கொண்டாடக்கூடிய கேட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு வாழ்த்துக்கள். கிரகப்பிரவேசம் கொண்டாடக்கூடியவர்களுக்கு வாழ்த்துக்கள். சீக்கிரமா கிரகப்பிரவேசம் உங்க வீட்டுல நடக்கணும், சீக்கிரமா கல்யாணம் நடக்கணும், சீக்கிரமா குழந்தை பெற்றுக்கணும், சகல செல்வங்களும் உங்களுக்கு கிடைக்கணும். ஆசீர்வாதம், வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும்.